இந்த வீடியோவில் வந்து புதிதாக போட்ட ஆட்டுக்குட்டிகள், ஒரு மாதத்துக்குள்ளான ஆட்டுக்குட்டிகள் எதனால் இறக்குது அதை தான் பார்க்க போகிறோம். குட்டி போட்ட 2-3 நாட்களில் இறக்குதுன்னா அதனுடைய உடலுக்கு தகுந்த வெப்பம் கிடைக்காமல் இறப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு காரணம் வந்து ஆடு குட்டி போடுறதுக்கு வந்து டைம் டிலே ஆகும். பனிக்குடம் உடைந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஆடு தானாக குட்டி போட்டுருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பனிக்குடம் உடைந்த பின்னர் 2-3 மணி நேரத்துக்கு அப்புறம் குட்டி போடுதுன்னா பெரும்பாலும் அந்த ஆட்டுக்குட்டி வந்து கர்ப்பப்பையில் இருக்கிற தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி தண்ணி குடிச்சிருந்ததுன்னா குட்டி வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். வெளியே வந்ததுக்கப்புறம் 2 நாட்கள் வந்து குட்டி இறந்துடும். அதுக்கு என்ன காரணம்னா நுரையீரலில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி குட்டி வந்து இறக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி டிலே ஆகி குட்டி போடும்போது மருத்துவர்கிட்ட காமிச்சு அதுக்கு தகுந்த ஊசிகள் போடும்போது குட்டிகள் வந்து இறக்கிறதுலேருந்து நம்ம தடுத்துடலாம். புதிதாக போட்ட குட்டிகளை வந்து நம்ம சரியாக பராமரிக்காமல் இருக்கும்போது அந்த குட்டிகளுக்கு வந்து குளிர் அதிகமாகி குட்டிகள் வந்து இறக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வெயில் காலம், குளிர்காலம், இது எந்த காலமாக இருந்தாலும் குட்டிகளை வந்து கொஞ்சம் நல்ல வாமான, அதாவது வெப்பமான இடத்துல வச்சுருக்கிறது தான் வந்து குட்டிகளுக்கு சேஃபாக இருக்கும். 1-2 ஆடு வச்சுருக்கிறோம். அந்த குட்டிகளை வந்து நம்ம எப்படி அடைச்சி வைக்கிறது அப்படின்னா அந்த குட்டிகளை வந்து கொடாப்பு மூலமாக அடைச்சி வச்சுட்டு அந்த கொடாப்புக்குள்ளே வந்து வக்கிப்புல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு வச்சிடணும். அந்த வக்கிப்புல்லும் வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிடணும். கொடாப்பை சுற்றிலும் நல்லா ஒரு சணல் சாக்கை வச்சு போத்திருக்கணும். குறைஞ்சது 25 நாளைக்கு இந்த மாதிரி வச்சுருக்கிறது மூலமாக ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து சளி பிடிக்காமையும் குளிர் ஏற்படாத மாதிரியும் பார்த்துக்கலாம். ஒரு சில குட்டிகள்லாம் வந்து பனிக்குடம் உடைந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே குட்டி போட்டிருக்கும். ஆனால் வந்து எந்திரிக்காது. அதுக்கு வந்து சத்து பற்றாக்குறை இருக்கலாம். அதுக்கு வந்து விட்டமின் டானிக்ஸ் வந்து கொடுக்கும்போது குட்டிகள் வந்து ஒரு வாரத்தில் வந்து சரியாயிரும். அது வந்து தாயாட்டுக்கு போதுமான சத்துக்கள் இல்லாதனால குட்டிகள் வந்து அந்த மாதிரி ஆகும். தாயாட்டுக்கு என்ன வகையான தீவனம் வைக்கணும், சினையாடுகள் பராமரிப்பு, அதுக்கு வந்து தனியாக வீடியோ வரப்போகுது. அதில் வந்து தனியாக நான் சொல்லிடுறேன். இப்போது 2-3 குட்டி இருக்குது, நம்ம வந்து கொடாப்பில் வச்சு அடைச்சிட்றோம். ஒரு 10-15 குட்டியை வச்சுருக்காங்க, அதாவது பண்ணையாளர்களாக இருந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? பண்ணையாளர்களுடைய மிகப்பெரிய சேலஞ்ச் என்னென்னு பார்த்துட்டோன்னா இந்த சிறு குட்டிகள் பராமரிப்பு மட்டும்தான். அதிகப்படியான பண்ணைகளில் வந்து குட்டிகள் எதனால் இறக்குதுன்னு பார்த்துட்டோன்னா அது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் தான் அதிகமாக இறக்கும். பாக்டீரியாக்களை எதிர்க்கும் சக்தி வந்து ஆட்டுகளுக்கு இருக்குது, ஆனால் குட்டிகளுக்கு வந்து அது இல்லை. குட்டிகள் வந்து வளர வளரத்தான் அந்த எதிர்ப்புத்தன்மை வந்து வளரும். குட்டிகளை வந்து முதல் நாள்லேருந்து ஒரு 45 நாள் வரைக்கும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் அதைய வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தோன்னா அந்த குட்டிகளுக்கு 90% எந்தவித நோயும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான முறையில் வந்து வெளியே கொண்டு வந்துடலாம். பரன் மேலே ஆடு வளர்த்தாலும் சரி, அதே சமயங்கள் தரையில் வளர்த்தாலும் சரி, பாக்டீரியானால் ஏற்படுற நோய் வந்து எல்லாத்துக்குமே பொதுவானது தான். பாக்டீரியாக்களை வந்து முழுவதுமாக நம்மால் ஒழிக்கவே முடியாது. அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தி வச்சுக்கலாம். பாக்டீரியாக்கள் வந்து பல வகை இருக்குது, பல லட்சம் கணக்கான பாக்டீரியாக்கள் இருக்குது. நிலத்தில், நீரில், காற்றில் இப்படி எல்லா இடங்கள்லையும் பாக்டீரியாக்கள் வந்து இருக்குது. அதிகமாக ஆட்டுக்குட்டிகளை பாதிக்கப்படுறது வந்து இந்த நிலத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாக்டீரியாக்களினாலும் தண்ணீரின் மூலமாகவும் தாயாட்டின் மூலமாகவும் பரவக்கூடிய பாக்டீரியாக்களினால தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து சுத்தமான குடி தண்ணீர், அது இருக்கும் இடங்களை மிகவும் மிக சுத்தமாக வச்சுருக்கிறது மூலமாக 70லேருந்து 80% பாக்டீரியாக்களை வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். இப்போது ஒரு பண்ணையை எடுத்துட்டோம்னா அவங்க வந்து பரண் மேலே ஆடு வளர்ப்பாங்க, இல்லைன்னா கொட்டையை வச்சு கிளையை வச்சு வளர்த்துவாங்க. என்ன வளர்த்துனாலும் அவங்க தவறு விடுறது வந்து இந்த குட்டிகள் விஷயத்தில் தான். பண்ணையின் கழிவுகளை வந்து பக்கத்துலேயே போட்டு வச்சுருப்போம். குறைந்த உயரத்தில் பரண் மேலே ஆடு வளர்த்திட்டுருப்போம். அது என்ன ஆகும்னா கீழே இருந்து அமோனியா கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். குட்டிகள் சுவாசிக்க இந்த அமோனியா கேஸ் வந்து நல்லதில்லை. நுரையீரல் சம்மந்தப்பட்ட பல நோய்களை வந்து இது கொண்டு வரும். இது போன்ற அமோனியா வாயுக்களால் என்ன ஆகும்னா ஒரே சமயத்தில் பல குட்டிகளுக்கு வயிற்றுப்போக்கையும் ஏற்படுத்தும். அதனால் நம்ம குட்டியை வளர்க்கும் முறை வந்து பார்த்துட்டோம்னா அதுக்குன்னு தனியாக ஒரு சின்ன இடமா ஒதுக்கி நம்ம வளர்த்திட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இடவசதி அதிகமாக இருப்பவர்கள் வந்து ஆட்டையும் குட்டியும் ஒரு 50 அடி தூரத்தில் வந்து நம்ம பிரித்தே வச்சுருக்கலாம். குறைந்தது 45 நாள்லேருந்து 3 மாதம் வரைக்கும் நம்ம தாராளமாக பிரித்து வச்சுக்கலாம். என்னதான் பண்ணையை வந்து சுத்தமாக வச்சுருந்தாலும் பாக்டீரியா அப்படிங்கிறது வந்து முன்னரே நம்ம பார்த்த மாதிரி 3 மாதம் வரைக்கும் ஒரு சில பாக்டீரியாக்கள் உயிரோடு இருக்கும், 6 மாதம் வரைக்கும் இருக்கக்கூடியதெல்லாம் இருக்குது. என்னதான் தண்ணி ஊற்றி கழுவுனாலும் அந்த பாக்டீரியாக்கள் வந்து அழியாது. பரண் மேலே ஆடு வளர்க்குறவங்க தன்னோட பண்ணையை வந்து ஒன்று மரப்பலகை அல்லது பிளாஸ்டிக் ஸ்லேடு வச்சு வளர்த்திட்ருப்போம். இதில் பாக்டீரியாக்கள் கண்டிப்பாக இருக்கும். அதை அழிக்கிறதுக்கு வந்து கல் சுண்ணாம்பை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. 10 லிட்டர் தண்ணிக்கு 2 கிலோ கல் சுண்ணாம்பு வீதம் உள்ளே போட்டு கலக்கி எடுத்து வச்சுட்டு வழக்கம் போல் மற்ற ஆடுகள் இருக்கும் இடங்களை நீங்கள் எப்படி சுத்தம் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குட்டிகள் இருக்கும் இடத்தை மட்டும் இந்த கல் சுண்ணாம்பு வச்சு சுத்தமாக அடிச்சு விட்ருங்க. பெரும்பாலும் குட்டிகள் வளர்க்கிற இடம் வந்து பார்த்துட்டோன்னா மிக குறைவாக தான் வச்சுருப்போம். 10க்கு 10 அந்த மாதிரி அளவில் தான் வச்சுருப்போம். அந்த இடத்த மட்டும் கீழே இருக்கிற பகுதிகள், அதாவது பிளாஸ்டிக் ஸ்லைடு அல்லது மரப்பலகை, அதை முழுவதும் வந்து சுண்ணாம்பு வச்சு மேலே அடிச்சு விட்றலாம். ப்ரஷ் வச்சு அடித்தாலே போதும். மாதத்திற்கு அதிகபட்சமாக 4 கிலோ சுண்ணாம்பு வந்து போதுமானது. 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நம்ம இதே மாதிரி சுண்ணாம்பை மாற்றிக்கிட்டு அதை பயன்படுத்தினா போதும். 50லிருந்து 100 ஆடுகள் வளர்க்கும் பண்ணையாளர்கள் வந்து இந்த சுண்ணாம்பை 5லேருந்து 10 கிலோ வரைக்கும் வாங்கி வச்சுக்கலாம் மாதத்துக்கு.
இதை வந்து ரெண்டு விதமான பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். குட்டிகளுக்கு கீழே அடிக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். அதுபோக இன்றைக்கி வந்து கலக்கி விடுறோம், நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு படலம் மாதிரி, கண்ணாடி மாதிரி ஒரு படலம் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதை அப்படியே ஒரு ஜக்கு வச்சு எடுத்து 10 லிட்டர் தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை அப்படியே எடுத்து ஆட்டுகளுக்கு கொடுக்கும்போது ஆட்டுகளுக்கு தேவையான கால்சியமும் வந்து கிடைக்கும். குட்டி போட்ட ஆட்டுகளுக்கு வந்து கண்டிப்பாக கால்சியம் வந்து தேவைப்படுது. அதை வந்து ஒரு சிலர் வந்து டானிக்காக வாங்கி தர்றோம். வாங்கி தராதவங்க, வாங்கி தர முடியாதவங்க சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ரொம்ப சீப்பான விலையில் வந்து கால்சியத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். இனி அடுத்தபடியாக வந்து மண் தரையில் வளர்த்துறவங்க அவங்க என்ன பண்ணலாம்? அவங்க குட்டிகளுக்கு வந்து ஒரு சின்ன இடம் வந்து ஒதுக்கி அதை வந்து தனியாக பிரித்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து மரப்பலகை கண்டிப்பாக அடிச்சுக்கணும். 4க்கு 4ங்கிற அளவில் அடித்தா கூட போதும். இல்லை அதை விட சின்னதாக வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம். அது கூடவே வந்து ஒரு 4 ஹாலோ பிளாக் கல் வந்து 4 மூலையில் வச்சுக்கோங்க. இந்த பலகையை தூக்கி அப்படியே அது மேலே வச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டுக்குட்டியை வந்து ஏறுறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். அதனோட ஹைட்டுக்கும் அது வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மரப்பலகையை வந்து முன்புறமும் பின்புறமும் திருப்பி போட்டு சுண்ணாம்பு அடிச்சுக்கணும். மரப்பலகையின் பின்புறம் சுத்தம் பண்ணுறது வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணாலே போதும். ஆனால் மரப்பலகையின் மேல் புறம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நாளைக்கு 2 டைம் கூட நம்ம பண்ணலாம். நமக்கு வந்து நேரம் கிடைக்கும். அது இல்லாமல் இடம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஜக்கில் எடுத்தோம்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து நம்ம அது மேலே சுண்ணாம்பு அடிச்சு விட்றலாம். இதில் மிக மிக முக்கியமான விஷயம் வந்து மரப்பலகையை வந்து அடிக்கிறது தான். அதில் வந்து எங்கேயுமே சந்து இருக்கக்கூடாது. சந்து இருந்ததுன்னா குட்டி வந்து ஏமாந்தா கால் பட்டு அந்த சந்தில் உள்ளே மாட்டிட்டு கால் கீழே விழுந்து உடஞ்சிரும். அது மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். மரப்பலகையோடைய எல்லா கார்னர்லேயும் ஒவ்வொரு பலகையும் வைக்கிற இடத்துல வந்து எல்லா கார்னர்லேயும் வந்து கரெக்டாக கவர் ஆகிருக்குதான்னு பார்த்துட்டு மரப்பலகையை வச்சாலே போதும். முன்னுக்கு பின் மரப்பலகையை வச்சுருந்தோம்னா கால் வந்து அதில் கண்டிப்பாக மாட்டிக்கும். இந்த மாதிரி மரப்பலகையை போட்டு அதுக்கு மேலே கொடாப்பு வேணாலும் வச்சுக்கலாம். சிமெண்ட் தரை பகுதியில் குட்டியை வளர்த்துறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி மரப்பலகை போட்டு அது மேலே வந்து நீங்கள் கொடாப்பில் வச்சுக்கலாம். இல்லைன்னா அப்படியே அந்த பலகையோடு அப்படியே விடுறதுனால விட்டுக்கலாம். கொடாப்பாக இருந்தாலும் அந்த கொடாப்பின் உள்புறத்தில் வந்து சுண்ணாம்பு அடிச்சுக்கணும். சிமெண்ட் தரையில் குட்டியை வளர்த்துறவங்களுக்கு கொஞ்சம் சுண்ணாம்பு தண்ணி வந்து அதிகமாக செலவாகும். ஒரு 2 லிட்டர் தண்ணி எடுத்து தரையில் ஊற்றி விட்டுட்டு சீமார் வச்சு அடித்து சுத்தம் பண்ணிடலாம். இது வந்து குட்டியை, சின்ன குட்டியை வளர்த்துற இடங்கள்ல இந்த மாதிரி சிமெண்ட் தரை இருந்ததுன்னா தினமும் 2 வேளை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஆட்டுக்குட்டிகள் சிமெண்ட் தரையில் சிறுநீர் கழிக்கும் போது ஒரு வித துர்நாற்றம் வரும். இந்த சுண்ணாம்பு தண்ணியை ஊற்றி நம்ம கழுவுறது மூலமாக துர்நாற்றமும் போயிடும், நோய் கிருமிகள் பரவுறதும் தடுக்கப்படும். இனி அடுத்ததாக வந்து மண் தரையில் வளர்க்குறவங்க வழக்கம் போலவே கொடாப்புக்கும் கீழே இருக்கிற பலகைக்கும் கல் சுண்ணாம்பு தண்ணியை வந்து பயன்படுத்திக்கலாம். மீதமுள்ள மண் பகுதிகளில் ஆட்டுக்குட்டி எங்கெல்லாம் சிறுநீர் கழிச்சிருக்குதோ அந்த இடத்த மேலே சும்மா கூட்டி விட்டுட்டு அது மேலே வந்து சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சுண்ணாம்பு பவுடரை வாங்கி லேசாக மேலே தூவி விட்டாலே போதும். 6 மாதத்துக்கு ஒரு முறை மண் தரையில் வளர்க்குறவங்க 2 இன்ச் அளவுக்கு மண் பகுதி முழுவதுமாக வெட்டி எடுத்துகிட்டு புது மண்ணை வந்து போட்டுக்கணும். நம்ம தொடர்ச்சியாக வந்து சுண்ணாம்பு இதெல்லாம் போடுறதுனால மண்ணினுடைய காரத்தன்மை இதெல்லாமே மாறும். அதனால் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மண்ணை வந்து மாற்றிக்கணும். அதுபோக என்ன தான் நம்ம வந்து சுண்ணாம்பு பவுட்ரு போட்டு வளர்த்தினாலும் அந்த மண்ணின் காரத்தன்மை மாறுறதுனால அதில் வந்து 6 மாதத்துக்கு மேலே வேற ஒரு குட்டியை வச்சு வளர்த்தக்கூடாது. அந்த மண்ணை எடுத்து தாராளமாக நாம் வளர்க்கும் செடிகளுக்கு போட்டுக்கலாம். இனி அடுத்ததாக வந்து ஆட்டின் மூலமாக குட்டிகளுக்கு எப்படி வந்து பாக்டீரியா கிருமிகள் உள்ளே போகுதுங்கிறத பார்க்குறோம். இனி அடுத்ததாக வந்து ஆட்டுக்காம்பின் சுகாதாரமின்மையால் ஏற்படக்கூடிய பாக்டீரியா தொற்றை சரி செய்வது எப்படி? ஆடு தரையில் படுத்திருக்கும் அல்லது மேய்ச்சல் முறையில் மேய்க்கும் போது ஒரு சில ஆடுகள் வந்து பார்த்துட்டோம்னா தண்ணீர் உள்ள பகுதியில் போய் மேயும். தேங்கியுள்ள தண்ணீரில் வந்து பார்த்துட்டோம்னா பல வகையான பாக்டீரியாக்கள் இருக்கும். ஒரு சில ஆடுகள் வந்து தண்ணீரில் கீழே இறங்கி மேயும். பனி காலங்களில் ஆடுகள் மேயும் போது புல்லில் இருக்கிற பாக்டீரியா கூட மடியில் படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் குட்டிகள் ஊட்டுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சானிடைசர் வச்சு காம்பு பகுதியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுறணும். இயற்கை முறையில் ஆடு வளர்த்துறவங்க மஞ்சள் தூளை வந்து கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து காம்பில் தொடச்சி விட்டுட்டு 5 நிமிஷம் கழித்து குட்டியில் ஊட்டி விடலாம். பொதுவாக பாக்டீரியா, அதாவது நுண்ணுயிர்களின் உலகமே வந்து தனி. ஒரு சில நுண்ணுயிர்கள் கண்டிப்பாக நமக்கு தேவை. நுண்ணுயிர்கள் இல்லாமல் எந்த ஒரு விலங்கும் வாழ முடியாது. நாம் உண்ணும் உணவை உடலுக்கு சத்தாக மாற்றி தருவது அல்லது அதை நொதித்து தருவது உள்ளே இருக்கிற பாக்டீரியா மட்டும்தான். இதில் நல்லது செய்கிற பாக்டீரியா அதிகமாக இருக்குது, தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களும் இருக்குது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே வந்து நமது முன்னோர்கள் நல்ல நுண்ணுயிரிகளை அழிக்காமல் கெடுதல் செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து தவிர்த்து வந்தாங்க. இதுவே வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் ஊசி அல்லது மருந்துகளின் மூலமாக நுண்ணுயிரிகளை அழிக்கும்போது நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்களும் அழிக்கப்படலாம். ஆன்டிபயோட்டிக்கள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது குட்டியினுடைய வளர்ச்சி வந்து குறைஞ்சிட்டே வரும். ஆனால் ஒரு சில தடுப்பூசிகள் வந்து நம்ம கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஆன்டிபயோட்டிக் வேறு, தடுப்பூசி வேறு. ET, TT போன்ற தடுப்பூசிகள் வந்து கண்டிப்பாக குட்டிகளுக்கு போடணும். தடுப்பூசியை பற்றின வீடியோ வந்து தனியாக போட்டிருக்கிறேன், அதில் போய் தெளிவாக பார்த்துக்குங்க. உண்ணக்கூடிய உணவின் மூலமாக பசுந்தலையின் மூலமாக கூட ஒரு சில குட்டிகளுக்கு வந்து பாக்டீரியாக்கள் பல்கி பெருகி அந்த குட்டியை வந்து இறக்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்லா இருக்கிற குட்டியை வந்து திடீர்னு வயிறுப்பி இறந்துடும். துள்ளுமாரியை பற்றிய வீடியோவும் வந்து தெளிவாக போட்டிருக்கோம், அதனால் அதையும் போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோவுடைய லிங்க் எல்லாமே வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஆடுகளுக்கு தரக்கூடிய தண்ணீர், அதாவது பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் தொட்டியை கூட கல் சுண்ணாம்பு மூலம் தொட்டி முழுவதும் வெள்ளையடித்து வாரத்திற்கு ஒரு முறை இது போன்று செய்யும்போது தண்ணீரின் மூலமாக பரவக்கூடிய பாக்டீரியா கிருமிகளை ஆடுகளுக்கும் ஆட்டுக்குட்டிகளுக்கும் பரவுவதை தடுக்கலாம். அதுபோல் ஆடுகள் உண்ணக்கூடிய இடங்களில் பயன்படுத்தப்படும் தொட்டிகள் இதுக்கு எல்லாமே வந்து தாராளமாக சுண்ணாம்பு வச்சு அடிச்சுக்கலாம். இப்படி கெடுதல் செய்யக்கூடிய பாக்டீரியா கிருமிகளை தவிர்ப்பதன் மூலமாக பண்ணையில் 90% மேலான நோயை கட்டுப்படுத்தலாம். இனி அடுத்ததாக குட்டிகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவின் மூலமாக ஏற்படக்கூடிய கோளாறுகள். ஒரு சில குட்டிகளுக்கு வந்து பார்த்துட்டோம்னா தாய்ப்பாலே வந்து சேராது. குட்டி போட்டதிலிருந்து 10லிருந்து 15 நாட்கள் வரைக்கும் அடர் தீவனத்தை குறைப்பதன் மூலமாக பாலில் உள்ள கொழுப்பின் தன்மை மாறுபட்டு குட்டிகளுக்கு வந்து சீக்கிரமாக ஜீரணமாகும். குட்டியோட வயிற்றில் வந்து பால் ஜீரணமாகாமல் புளித்த நிலையில் அதனுடைய pH வந்து அதிகரிக்கும் போது குட்டிகள் வந்து தள்ளாடின மாதிரியே நிற்கும், பால் குடிக்காது. அதுக்கு வந்து சமையல் சோடாவும் எலக்ட்ரோலைட்டும் கொடுக்கணும். இதுக்கு தனியாக வந்து வீடியோவே போட்டிருக்கேன், எந்த மாதிரி கொடுக்கணும், எந்த அளவில் கொடுக்கணுங்கிறதெல்லாம் அதுலேயே இருக்குது. ஃப்ளாப்பி கிட் சின்ட்ரம்ங்கிற பேரில் வீடியோ இருக்குது. அந்த வீடியோவும் டெஸ்கிரிப்ஷனில் இணைச்சிட்றேன். தாயாட்டு பாலில் ஃபைபர், அதாவது நார்ச்சத்து பற்றாக்குறையாலும் குட்டிகளில் உள்ள கல்லீரல் இயக்கத்தின் மாறுபாட்டாலும் போட்டதிலிருந்தே வந்து ஒரு சில குட்டிகளுக்கு வந்து வயிறு வந்து அடைச்சிக்கும். குட்டி போட்டதுலேருந்து ஒரு வாரம் வரைக்கும் ஒரு சில குட்டிகள்லாம் வந்து பார்த்துட்டோம்னா புழக்க மாதிரிலாம் எதுவும் போடாது. அது வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் போடும். அது போடுறதுல வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால மலக்குடலிருந்து வெளியே வராது. அதனால் குட்டிக்கு என்ன ஆகுன்னா வயிற்று வலி அதிகமாகும். கொஞ்சம் வயிற்றை நெளிச்சிட்டு குட்டியை வந்து படுத்துட்டு கத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போனீங்கன்னா பின்னாடி வழியாக எனிமா கொடுப்பாங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து வெளியே வந்துடும். இதை நம்ம சின்ன குட்டி தான் அப்படின்னு சொல்லி கவனிக்காமல் விட்டோம்னா அது வயிறு மொத்தமாக அடைச்சி குட்டியை வந்து இறக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மருத்துவர் இல்லாத சூழ்நிலையில் சுத்தமான தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு அதை நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக சோப்பு தண்ணியை அதோட மிக்ஸ் பண்ணி அதில் 5 மில்லி மட்டும் எடுத்து ஊசி இல்லாத புதிய சிரஞ்சை எடுத்து மலத்துவாரத்தின் வழியாக மெதுவாக அடித்து விடணும். பிறந்த குட்டிகள் வந்து மலத்துவாரங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா குட்டிகள் அது மூலமாக இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு இறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் ஒரு சைடு படுத்துட்டு தலையை தூக்கி வளைஞ்சு கத்தும், இல்லைன்னா நேராக நின்றுட்டு வயிற்றை நெளிச்சிட்டே கத்திகிட்டு இருக்கும். இதுதான் அதோட சிம்டம்ஸு.
இதுவே வந்து மொத்தமாக தலையை நீட்டி படுத்துட்டு அதனால் முடியாமல் கத்திட்டு இருந்துச்சுன்னா இந்த இதை பண்ணிடக்கூடாது. அது வந்து சளி பிடிச்சதுனால அந்த மாதிரி படுத்துகிட்ருக்கோம். அதனால் பாலும் குடிக்க முடியாது. சளி பிடிச்சதுக்கு கண்ட வைத்தியமெல்லாம் நம்ம பண்ணவே முடியாது. கண்டிப்பாக மருத்துவரை வச்சு சளி பிடிச்சதுக்கான ஊசிகள், ஆன்டிபயோட்டிகள் அதுக்கு வந்து போட்டு தான் ஆகணும். குட்டி 4 காலை நீட்டிட்டு அதனால் எந்திரிக்க முடியாமல் படுத்துட்டு இருக்குதுன்னா அது வந்து 90% சளி தான். பிறந்த குட்டிகளை குறைஞ்சது 30 நாள் வரைக்கும் கொடாப்பில் தான் வச்சுருக்கணும். 90 நாள் வரைக்கும் வச்சுருந்தா குட்டிகள் இழப்பில்லாமல் வச்சுருக்கலாம். குட்டிகளை வந்து சளி பிடிக்காமல் வச்சுக்கிறதுக்கு தான் நான் முன்னாடி சொன்ன அந்த செட்டப்புகள்லாம் பண்ணிக்கணுங்கன்றது. சளி பிடிச்சதுன்னா கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட எடுத்துக்கிட்டு போய் தான் ஆகணும். இனி அடுத்ததாக வந்து தடுப்பூசி போடாதனால வர்ற பிரச்சனைகள், கால் மூட்டு வீக்கம், தொப்புள் அழுகல் நோய், குதிரை வலிப்பு நோய், இதெல்லாமே வந்து தடுப்பூசி போடலைன்னா கண்டிப்பாக வந்துடும். ஆடு 4 மாத சினையாக இருக்கும்போதே ETTT ஊசி வந்து போட்டுக்கணும். அப்படி போடாதவங்க குட்டி போட்ட உடனேயே குட்டி போட்ட முதல் நாள் குட்டிக்கு வந்து டிடி ஊசி வந்து மருத்துவர் வச்சு போட்டுக்கணும். இதை போடுறதன் மூலமாக ஆட்டுக்குட்டிக்கு வந்து தொப்புளில் ஏற்படக்கூடிய நோய், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய கால் மூட்டு வீக்கம், குதிரை வலிப்பு நோய் இதெல்லாம் வர்றதுலேருந்து குறைச்சிக்கலாம். இது அத்தனைக்கும் வந்து வெவ்வேறு வகையான பாக்டீரியாக்கள் தான் காரணம். தொப்புளை சரியாக சுத்தம் பண்ணலைன்னா ஒரு வாரத்துக்குள்ளே தொப்புள்ள பிரச்சனை வந்து சீல் வச்சிரும். இதுக்கும் தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். குட்டி போட்டு ஒரு வாரத்துலேயோ அல்லது ஒரு மாதத்துக்குள்ளேயோ குட்டிகள் வந்து கால் மூட்டு வந்து வீங்கி நடக்க முடியாமல் படுத்துக்கும். தொப்புள் கொடி மூலமாக பாக்டீரியா உள்ளே போய் கால் மூட்டுக்களை வந்து பாதிப்படை செய்யும். இதுக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கு. அடுத்தது வந்து குதிரை வலிப்பு நோய். இதுவும் வந்து ஒரு வகையான பாக்டீரியாவினால் குட்டி வந்து மரக்கட்டை மாதிரி படுத்துக்கும். இதை வந்து எதுவுமே பண்ண முடியாது. 100ல் ஒரு 10 குட்டிகள் தான் இதில் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனுடைய முழு விவரங்களும் வந்து தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். ஒரு டிடி தடுப்பூசி போடுவதன் மூலமாக இந்த 3 நோயையும் வந்து சரி பண்ணிக்கலாம். அதனால் குட்டி போட்ட உடனே டிடி ஊசி கண்டிப்பாக போட்டுக்கணும். இந்த பாக்டீரியாவினால் வரக்கூடிய நோயை வந்து எந்த மருந்து கொடுத்தும் சரி பண்ண முடியாது. தாயாட்டுக்கு ETTT vaccine போட்டவங்க அது போட்ட குட்டிகளுக்கு வந்து உடனடியாக வந்து டிடி போட வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். தாயாட்டுக்கு 4வது மாதத்தில் ETTT தடுப்பூசி போட்டவங்க அந்த ஆடு குட்டி போட்டதுக்கு பிறகு அதனுடைய குட்டிகளுக்கு 2வது வாரத்தில் ETTT தடுப்பூசி போட்டால் போதும். அதன் பிறகு 2வது டோஸ் வந்து முதல் தடுப்பூசி எப்போ போட்டோமோ அந்த தேதியிலிருந்து 21 நாளுக்குள்ளே 2வது தடுப்பூசி வந்து போட்டுக்கணும். அதன் பிறகு வருடத்துக்கு ஒரு முறை போட்டாலே போதும். இனி அடுத்ததாக பால் குடிப்பதனாலும் தீவனம் சாப்பிடுவதனாலும் ஏற்படக்கூடிய கழிச்சல், இதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சில குட்டிகள் வந்து பால் குடிச்சிட்டு தண்ணி மாதிரி கழியும். வெள்ளை நிறத்தில் வந்து நுர நுரையாக போகும். அது போக துர்நாற்றத்தோடு போகும். இதை வந்து நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அந்த குட்டியை வந்து எடை இழப்புகள் ஆகி இறக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கான வீடியோவும் தனியாக போட்டிருக்கு, அதையும் லிங்க்கில் கொடுத்துட்றேன். ஒரு சிலர் வந்து கடலை புண்ணாக்கு தண்ணி, கஞ்சி தண்ணி இதெல்லாமே வந்து புட்டியில் போட்டு குட்டிகளுக்கு 20 நாள் 25 நாளுக்குள்ளேயே கொடுத்துருவாங்க. 2 நாளைக்கு நல்லாயிருக்கும், 3ஆவது நாள் வந்து அது உடலுக்கு சேராமல் வயிற்றுப்போக்கு ஏற்படுத்திடும். அதுக்கு வந்து மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் நம்ம ஊசியின் மூலமாக அதை சரி பண்ணிக்கலாம். இது வந்து பாக்டீரியா நோய் இல்லாதனால ஒரு சில மருந்துகளில் உடனடியாகவே சரியாயிரும். அதே போல் பச்சை நிற வயிற்றுப்போக்கு, அதுக்கு தனியாகவே வீடியோ வந்து போட்டிருக்கு. அது வந்து தீவனத்தினாலே ஏற்படும், புழுக்கள்னாலே ஏற்படும். தீவனங்கள்னால ஏற்படுற பிரச்சனைகள் வந்து முடிஞ்ச வரைக்கும் சரி செஞ்சிடலாம். ஆனால் பாக்டீரியானால் ஏற்படுறத வந்து நம்மளே உருவாக்கிறது தான். இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுட்டு நம்ம வந்து மருத்துவர்கிட்ட கொண்டு போய் குட்டியை காமிக்கும்போது அவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் போடுவார். அதுக்கு தேவையான சத்து ஊசிகள்லாம் போடுவார். நம்ம தடுப்பூசி போடாது நம்மளுடைய குறை தான், அது வந்து மருத்துவர் குறை கிடையாது. அதே போல் நம்ம இடத்தை நம்ம தெளிவாக சுத்தமாக வச்சுக்கிறதும் நம்மளுடைய குறை தான். ஒரு பாக்டீரியா நோய் வருவதுக்கு முன்னாடி அதை நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் தடுத்துட்டோம்னா மருத்துவருக்கு தேவையற்ற சுமை வந்து இருக்காது, நமக்கும் தேவையற்ற இழப்புகள் இருக்காது. சிறு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அது என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 2 நாட்கள் குறைஞ்சதாயிரும். குட்டிகள் எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம மருத்துவர்கிட்ட கொண்டு போகும்போது அதை வந்து அவரால் எதுவும் பண்ண முடியாது. ஒரு ஊசி போட்டார், குட்டி வந்து வர்றதுக்குள்ளே இறந்துருச்சுன்னு நிறைய பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். குடிநீர், உணவு மற்றும் இடத்தை சுத்தமாக வைத்து கொள்வதன் மூலமாக 50% நோயை வந்து குறைச்சிடலாம். முன்னர் சொன்ன பாதுகாப்பு முறைப்படி நீங்கள் வந்து பட்டியை அமைச்சிட்டிங்கன்னா 90% இழப்புகள் இல்லாமல் குட்டிகளை எடுத்துடலாம். தீவன முறை மற்றும் தடுப்பூசிகள், புழு நீக்க மருந்துகள், குட்டிகளுக்கான சத்து டானிக் இவைகளெல்லாம் சரியாக தரும்போது 99% குட்டிகள் இழப்பில்லாமல் கொண்டு வந்துடலாம். அந்த 1%ங்கிறது வந்து எல்லா பண்ணையிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். நிறைய பேர் குட்டிகளுக்கான தனி வீடியோ வேணும்னு கேட்டிருந்தீங்க. முடிந்தவரை குட்டிகளுக்கான வீடியோ வந்து முழுமையாக போட்டாச்சு. குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை ஏற்பட்ட உடனேயே மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறது மிக மிக நல்லது. தேவையில்லாத எந்த ஒரு மருந்தையும் வந்து நம்ம வீட்டிலேயே வச்சு குட்டிகளுக்கு தரக்கூடாது. இதில் கொடுத்துருக்கிற அனைத்து தகவல்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான். ஒரு சில நோய் அறிகுறிகள் வந்து ஒரே மாதிரியே இருக்கும். அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே ட்ரீட்மெண்ட் எதுவும் செஞ்சிட வேண்டாம். குட்டி போடுது, இறந்துருது, எதனால் இறக்குதுங்கிறதே தெரியறதில்ல. எதனால் என்ன காரணத்தினால இறக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வீடியோவை போட்டிருக்கு. ஆடு வளர்க்கும் விவசாயிகள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அடுத்த முறை உங்களுக்கு இது போன்ற இழப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஆடு வளர்க்கும் விவசாயிகள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் பல அரிய தகவல்களுடன் அடுத்தடுத்து வீடியோக்கள் வர உள்ளது. நமது சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.